France இல் எமது குட்டி தோட்டத்தில் விளைந்த காய்கறி, அதுவும் இல்லாமல் பக்கத்து தோட்டத்தில் விளைந்த தக்காளி பழங்கள் பலவிதமான கலர்களில் இருக்குது. இன்றைக்கு போய் எடுத்ததில் வந்து நிறைய கிடைச்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சுக்குனி, பீன்ஸ், அவரை, ஊர் பச்சை மிளகா, கேரட்.
வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துட்டேன். அதனால் வந்து நாலஞ்சு நாளாக தோட்டத்துக்கு வரையில இன்றைக்கு வந்திருக்கேன். பாருங்கள் என்னென்று இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக விளைஞ்சிருக்குது. இந்த சுக்குனி எல்லாம் வந்து ஆக பெருசாக வந்துருச்சு. எடுப்போம், எடுத்து உறவுகளை கொடுப்போம், பக்கத்தில் உள்ள உறவுகளுக்கு. ஏன்னா ஆக பெருசாக கிடக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பாருங்க எப்படி வந்திருக்கான்னு சொல்லி. இந்த இது பீன்ஸு பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. நார்மலாக வந்து இது சாதாரணமாக வந்து ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். ஆனால் எடுக்காதனால வந்து கொஞ்சம் பெரிய சைஸுக்கு வந்துருச்சு. இன்றைக்கு எல்லாத்தையும் எடுப்போம். அதோட இஞ்சால வாங்கோ எங்களோட பாருங்கள் பயத்தங்காய் நிறைய இருக்குது. நான் எல்லாம் எடுத்து போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னே இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நீத்து பூசணி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்து பூசணி நான் அது கொஞ்சம் தாமதம் காய்க்குமோன்ற ஒரு பயம் இருந்தது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு காயை பார்த்தீங்களா? இந்தா ரெண்டு காய் வந்திருக்கு, இங்கேயும் இருக்குது. இந்த ஒரு காய் அது வந்து பழுத்த மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு காய் வருது. சந்தோஷமாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அது வருமோ வராதோன்னு தெரியாத தான் இருந்தேன் நான். ஆனால் இப்படி வந்ததில் ஒரு சந்தோஷம். ஒன்றுக்கு ரெண்டு காய் இருந்தாலே பெரிய விஷயம். இந்த சுக்குனி வந்து பாருங்க நாலு நாளாக நாலு நாளாக வராதனால வந்து அதோட சைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பெருசாக கிடக்கு. இந்த எடுத்துருவோம். இது சாதாரணமாக வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக விடக்கூடாது. இப்போ இது வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தோலை சீவி போட்டு உள்ளுக்கு இருக்கிற அந்த விதை எல்லாத்தையும் விதை இருக்கிற மாதிரி கொஞ்சம் வந்திருக்கும், அதையும் எடுத்து போட்டு சின்ன சின்ன வெட்டி போட்டு பால் கறி வைக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே தான். இங்கே பாருங்க, இது ஓரளவு தான் பெருசாக இருக்குது, நல்லது. இன்னும் காய்ச்சி கொண்டே இருக்குது. உங்கள் பின்னுக்கும் வந்து அவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு, அதையும் பிடுங்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வாங்க, அங்கே பாருங்க அந்த இதில் இந்த பீன்ஸு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அப்படியே சுற்றி வாங்க. இஞ்சால இந்த பக்கம் பாருங்க.
நல்ல காய் இருக்குது, நல்ல பெருசாகவும் வந்திருக்கு. எல்லாத்தையும் எடுக்கணும். அதோட வந்து கொஞ்சம் தண்ணியும் வெயில் தானே, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே பாருங்க, இந்த பக்கமும் பாருங்க, நல்ல பெரிய சைஸில் வந்துருச்சு. எல்லாம் பெரிய காயாக கிடக்கு. அதெல்லாம் எடுத்துட்டு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவை பாவல் கண்டு சொன்ன மாதிரி இப்போ தான் காய்க்கு வலிக்கிட்டு இருக்கு. காய் வந்துருச்சு. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க காய் என்ன ஒரு ஒரு கிழமை ஒரு கிழமை பத்து நாளில் பிடுங்கலாம். கொஞ்சம் பெருக்கட்டும். இங்கே மேலெல்லாம் பாருங்கள் காய்ச்சி பங்கு. இது வந்து அந்த பூசணி வந்து பட்டர்நட். ஆ அது பாவல் பெரிய பெரிய காய் இருக்குது என்ன?
ம்.
ஓமோ, ஒரு காய் பெரிய காய் இருக்குது.
கொஞ்சம் பெருசு.
எனக்கு ஏற்கனவே இந்த ரெண்டு பூசணி பழுத்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, அது சின்னந்தான் பழுத்துருச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இங்கே பாருங்க, மறுபடியும் பூசணி காய்ச்சிருக்கு. இங்கால வந்து நல்லா இந்த பாருங்க, நல்லா பெருசாக ஓடுது. உள்ளுக்கு எங்கட பக்கம் விடுவோம். இதில் இங்கே பாருங்க காய் இருக்குது. ஒன்று ரெண்டு மூன்று புதுசாக வந்திருக்கு. இந்த பக்கம் காய் இது நல்லா பெருத்துருச்சு. அப்போ இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து லீக்ஸு லீக்ஸு நல்லா வந்துட்டு இருக்குது. உருளைக்கிழங்கு அது வர்றது வரட்டுமென்னு இருக்கேன். அந்த பாருங்க உருளைக்கிழங்குல அந்த பூச்சி வந்துருச்சு மறுபடி. அந்த வண்டு இருக்குல்ல இங்கே அந்த வண்டி நம்ம வந்துருச்சு.
ம். ஆ. ஐ.
சாதாரணமாக வந்து வர்றதில்லை இந்த உருளைக்கிழங்கு வந்து அதான் கொஞ்சம் முகமாக இருந்தால் இந்த மாதிரி ஆயிடுது. இந்த வெங்காயம் நட்டது வெங்காயம் பெருசாக வரையில. அது ரெண்டு வெங்காயம் வந்திருக்கு, மற்ற வெங்காயம் உள்ளே இருக்குது. உருளைக்கிழங்கு வர்றது வரட்டுமென்னு இருக்குது. இதுக்கு வந்து அடிக்கடி வெராட்டிக்கு வந்து புல்லு மொச்சிரும். இந்த பின்னுக்குள்ள பீன்ஸு அது நிறைய காய் இருக்குது, எல்லாத்தையும் எடுப்போம். அதோட பார்ப்போம். இன்றைக்கு கேரட் எடுத்து பார்க்கணும். கேரட் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் கேரட் நல்லா வந்திருக்குது. இந்த இலையை எடுத்தால் வறுக்கலாம். அதே மாதிரி இந்த அவரை செடி இது வந்து பாருங்க, இப்போ தான் நல்லா காய் தருது. நிறைய காய் இருக்குது, எல்லாத்தையும் எடுப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுக்குனி, இந்த பின்னுக்குள்ளது பேர் தான் சுக்குனி. ஆ பாருங்க அது இந்த சைஸை. ஆ இந்த முறை பலன் அதிகமாக இருக்குது. சுக்குனி வந்து ஒரு நாலு வச்சதுனால அது பாட்டுக்கு காய்ச்சி தள்ளிக்கொண்டே இருக்குது. இதெல்லாம் சாதாரணமாக வந்து ரெண்டு மூன்று நாள் எடுத்துடுறது. இது ஒரு அஞ்சு நாள் தாண்டினதுனால வந்து இப்படி வந்துருச்சு பாருங்க. அதில் இதில் ஒரு சின்ன இந்த இதுதான் அளவான சைஸ், இதுதான் அளவானது. இந்த அளவில் எடுத்தால் நல்லாயிருக்கும். சரி, பரவாயில்ல, கிடைத்த வரைக்கும் லாபம் தானே. அதோடு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாக்கண்டு, மிளகாக்கண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காய் இருக்குது, நல்ல காய் இருக்குது. இந்த எடுக்கணும். இதுக்காக தான் இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல காய் இருக்குது. அதில் அதை பிடுங்குவோம். இந்த பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு இருக்குது. எங்களோட குட்டி வாழை பாருங்க, போன வருஷம் நட்டது நல்லா அப்படியே சந்தோஷமாக வந்துட்டு இருக்குது. நான் எல்லாத்தையும் பறித்து போட்டு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய வேலை இருக்குது, நிறைய காய்கள் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து போட்டு மொத்தமாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓரளவு இந்த பீன்ஸை பிடுங்கியாச்சு. இன்னும் இருக்குது, ரெண்டு நாள் கழிச்சு வந்து பிடுங்கலாம். பாருங்கள் இவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து இந்த பக்கத்து தோட்டத்தில் உள்ள உறவுகளுக்கு கொஞ்சம் கொடுத்தேன் நான். இந்த பீன்ஸும் இந்த இது இருக்குல்ல பெரிய அவரை அதுவும் கொடுத்தேன் நான். அப்போ அது கொடுக்காவே இருந்து பாருங்க, டொமேட்டோ தந்திருக்கிறேன். இதில் பாருங்கள், தக்காளியில் வந்து எல்லா விதமான வெரைட்டிலையும் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொன்று பல விதமாக இருக்குது, எல்லாம் தந்துட்டு போயினேன். அதோட வந்து இங்கே அவையிலும் வந்து இந்த மிளகாய் வந்து அப்படியே பழுக்க விட்டுருக்கிறேன். ரெண்டு காஞ்ச தந்தது. நாங்கள் இங்கே பாருங்க, எங்கட ஊர் பச்சை மிளகாய் இவ்வளோ பிடுங்கியிருக்கிறோம். இந்த பச்சை மிளகாய் அதுலேயும் கொஞ்சம் கொடுத்தேன் நான். ஏன்னா அவையில் கொஞ்சம் உரப்பி சாப்பிட்றாக்கள். இது வந்து பாருங்க, அந்த அவரை வந்து லேட்டாக தான் காய்க்க வலிக்கிட்டது. இப்போ நல்லா காய் தருது. கதைச்சி விட்டது என்ன தெரியலை. இது பார்த்துக்கணும்னு சொன்னால் எங்களோட கேரட்டு கொஞ்சம் உண்டை பிடுங்கி பார்த்து நாங்கள் இருக்குது, நல்லா வந்திருக்கு பாருங்க எங்களோட கேரட். இதில் வந்து இந்த இந்த இலியம் வந்து வரைக்கு எடுக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா இந்த சுக்குனி வந்து பாருங்க, இது பேர் தான் சுக்குனி, ஆனால் இது வந்து பெருசினி.
அவ்வளோத்துக்கு பெருசாக வரும். இது வந்து சுக்குனி இல்லை, சுக்குனின்னா சின்னன்னு சொல்கிறது தானே, சுக்குனி இல்லை, இது வந்து பெருக்குனி. அவ்வளோத்துக்கு பெருசாக இருக்குது. ரெண்டு மூணு நாளில் இது எடுத்துருவணும். அந்த இதுதான் அது இந்த இந்த சைஸில் எடுத்துருவணும். ஆனால் வந்து கொஞ்சம் விட்டுட்டோம். ஒரு நாலஞ்சு நாள் எங்களுக்கு நேரம் இல்லாமல் போச்சு. அதால் வந்து இன்றைக்கு வந்து இவ்வளோ எடுத்துருக்கிறோம். நல்ல சந்தோஷம் உண்மையிலேயே இப்படி கிடைக்கிறது. இப்போ வந்து தாராளமாக வந்துன்னு இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன அருமையான மரக்கறிகள். சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். எல்லாத்துக்கும் நன்றி, பாய்.